வணக்கங்கள் இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் சோ உங்களுக்கு வந்து ஏழாம் தேதி இருந்து பதிமூணாம் தேதி வரை எப்படி இருக்க போதும் பார்க்க போறோம் எப்போதுமே சொல்லறதாங்க லக்னத்துக்கு பாருங்க ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும் உதாரணமாக ஒரு மகர லக்னம் ரிச்சிக ராசினா நீங்க ரிச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்க விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும் முதல்ல வரது புது பழங்கள் அதுக்கப்புறம் தசாபக்தி பழங்கள் வரும் ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வரும் அதை வந்து பர்ஃபெக்டாக வந்து நிகழ்ச்சி பண்ணி பார்க்கணும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் அதுக்கப்புறம் பரிகாரங்கள் ஸோ அந்த தசாபக்திகளுக்கான பரிகாரங்களும் சொல்லியிருப்போம் ஸோ அந்த தசாபுத்திகளுக்கு அந்த பரிகாரம் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும் வீடியோட இல்லை டிப் ஆஃப் தி வீக் இருக்குது மறக்காம பாருங்கள் விருச்சிகார ஸோ ரிச்சிகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியா அதிபதி செவ்வாய் செவ்வாய் வந்து பத்தில் இருக்கும் தொழில் ரீதியான விஷயம் எதாவது லோன் கேட்டுருந்திங்கன்னா கிடைக்கிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குங்க ஸோ அது ரொம்ப நல்ல விஷயந்தான் அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருந்தாலும் அதில் வந்து மீட் அவுட் பண்ணி வந்துருவீங்க வாரத்தின் முற்பகுதி ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்பா அப்பா சம்பந்தமான விஷயம் வெளிநாட்டில் இருக்கவங்களும் திங்கள் செவ்வாயில் வந்து சின்னதாக ஒரு மன உளைச்சி வந்து போகும் அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடுங்க ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ரெண்டாம் அதிபதி ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதி ஸோ ரெண்டு மற்றும் ஏழாம் அதிபதியான சுக்ரன் ரெண்டாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா இப்போ எட்டில் இருக்கிறது ஸோ கொஞ்சம் கவனமாக தான் பேசுவேங்க ஏன்னா வந்து பேசும்போது ஏதாச்சும் இடஒடமாக பேசிடுவோம் அதுவும் அது ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் எமோஷனான விஷயங்கள் வீடு சொத்துக்கள் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் பேசுகிறதோ தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஸோ அம்மாவுக்கு வந்து ஏதாச்சும் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா ரொம்ப கவனமாகணும் ஏன்னால் வந்து இது வந்து நாலு சம்மந்தப்படுது அதுவும் எட்டில் இருக்கிற குரு வந்து குழந்தைகளுக்கும் தாயருக்கும் ஒரு பிரச்சனைகளை உருவாக்குறதுக்கான வாய்ப்புனாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரு மூன்றாம் அதிபதியான சனி வந்து அஞ்சில் இருக்குது ஸோ மூணாம் அதிபதி சனி வந்து அஞ்சில் இருக்கும்பொழுது குழந்தைகளோட முயற்சிகள்லாம் வெற்றிகரமாக நடக்கிறதுக்கான ஆகிடும் ஆன்மீகம் சம்பந்தமான விஷயம் சூப்பராக இருக்கிறதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு நான்காம் தேதி அஞ்சில் இருக்கும்போது சொத்துக்களால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான ஆகிடலாம் ரொம்ப நல்லாயிருக்கு அது வந்து சனி தசாபுத்தி இருந்தாலும் ரொம்ப சிறப்பாக ஒர்க் ஆகிறதுக்கான இருந்தாலும் அது வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருவோம் மூன்றில் உள்ள ராகு நாளில் உள்ள ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து குருடைய ஸ்தாரத்தில் போகிறதுனால வந்து வண்டி வாகனங்கள் ஓட்டும்போது கொஞ்சம் கவனமாக ஓட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதியான செவ்வாய் வந்து பற்றியில் இருக்கும்போது கேட்ட இடத்துல பணம் கிடைக்காது ரொட்டேஷன்ஸ் இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஏழாம் அதிபதி சுக்ரன் வந்து ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் நம்ம கேட்ட இடத்துல வந்து அந்த பார்ட்னர்ஷிப் சம்மந்தம் தொழில் சம்மந்தமான விஷயம் நல்ல குரோத் இருக்கிறதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு கணவன் மனைவி ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க ஸோ அதாவது சூப்பர் பண்ணுங்க அதுக்கப்புறம் வந்து உங்கள் எட்டில் வந்து நிறைய கிரகங்கள் அதில் வந்து பார்த்திங்கன்னா புதன் புதன் ஆட்சி படத்தோடு இருக்கும்போது நண்பர்கள் விஷயங்களையும் நம்ம மூத்த சகோதர சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அது மட்டும் இல்லாமல் ஐந்தாம் அதிபதி வந்து எட்டிலிருந்து குழந்தைகள் எதிர்த்து பேசுகிறது கொஞ்சம் வந்து எமோட் ஆகிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் ஸோ அது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மதி பேர் சந்திரன் வந்து திங்கள் செவ்வாயில வந்து அப்பா அப்பா சார்ந்தவர்கள் வெளிநாட்டில் வந்து சின்ன மன உளைச்சி வந்த போகும் அதுக்கப்புறம் எல்லாமே சரியாடுங்க பத்தாம் வந்து பதின சூரியன் நெட்டில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள்ல அகலாக கால் வைக்காமல் இருக்குது ரொம்ப ரொம்ப பார்த்துக்குங்க ஏதோ அதனால ஒரு சின்ன எமோஷன்ஸ் வரும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ இதுவரை பார்த்து பொது பலங்கள் இப்போ பார்க்கும்போது தசாபக்தி பலங்கள் விருச்சிக லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி வந்தவர்கள் சூரியன் சூரியன் வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும் அப்படின்னும்போது சூரியன் வந்து இப்போ வந்து எட்டில் இருக்காருங்க ஸோ தொழில் ரீதியான விஷயங்கள் கவர்மெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபாக இருக்கும் அகல கால் வைக்காமல் இருக்கிறது பதினாறாம் தேதி வரை அதுக்கப்புறம் எல்லாமே சரியாடுங்க விருச்சிக லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி அந்த சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாதகாதிபதியாக இருக்கிறனால திங்கள் சவ்வாயில் மட்டும் கொஞ்சம் கவனமாக தேவையில்லாத ஒரு மன உளைச்சல் அப்பா அப்பா சார்ந்த உறவில் ஒரு டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரதுக்கான வாய்ப்பில் ரொம்ப கவனமாக இருக்கணும் வெளிநாட்டில் இருக்கணும் இந்த திங்கள் சவாயில் ஒரு மன உளைச்சல் வந்து போகும் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது விருட்சிகலகமாக வந்து செவ்வாய் தேசாபிதான் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தில் பற்றியிருக்கும் தொழில் ரீதியான விஷயங்களுக்கு லோன்ஸ் பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது நல்ல ரொட்டேஷன்ஸ் எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும் ரிச்சிக லகனமாக இருந்து ராகு தேசாபிதம் ராகு வந்து பார்த்தீங்கன்னா நாளில் இருந்து எப்போது எட்டில் அந்த குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது வீடு சொத்துக்கு சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கேஃபாக இருக்கும் தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதில் வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாகனங்கள் ஓட்டும் போதும் கொஞ்சம் பார்த்து ஓட்டுங்க அது வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும் ஐந்தாம் அதிபதி வந்து எட்டில் இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்கள் வந்து கொஞ்சம் எதிர்த்து பேசுகிறது மாதிரி விஷயம் குழந்தைகளுக்காக செலவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஐயோ என்னடா என்னடாது ஏறவராக மாட்டிச்சுங்கிற ஒரு ஃபீலை கண்டிப்பாக இருக்கணும் கொஞ்சம் கவனமாக அந்த குழந்தைகள் விஷயங்களை செலவு பண்ணுங்கள் ஒன்றுக்கு நாலு வாட்டி கேட்டுட்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது விச்சிகலகனமாக இருந்து உங்களுக்கு வந்து சனி திசா பற்றினா சனி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சில் இருக்கும்போது அது வந்து உத்திரட்டாதி ஓன் நட்சத்திரத்தில் இருக்கும்போது நல்ல விஷயங்கள் அதாவது வந்து வீடு சொத்துக்கள் சொத்துக்கள் சம்மந்தமான சனி தசாபுத்தி வந்து நல்ல ஒரு லாபங்களை கொடுக்கறதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு ஸோ மாரி சூப்பர் தான் புதிய டாக்குமெண்டேஷன் புதிய ஒப்பந்தங்கள் ஆகிறதுக்கான ரொம்ப ஸோ சோதனை ரொம்ப சூப்பர் தான் அதுக்கப்புறம் வச்சுக்கலக்கணும் வந்து புதன் தசாபத்தி புதன் வந்து எட்டாம் அதிபதி எட்டிலேயே ஆட்சி படத்தோடு இருக்கும்போது நண்பர்கள் சின்ன சின்ன குழந்தைகிட்ட எல்லாம் பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கு ஏதாவது சின்ன பிள்ளை நம்ம யதார்த்தமாக பேசுவோம் அதனால ஒரு அவமானங்கள் வருது இந்த மாதிரி விஷயங்களாக இருக்கும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு வாரம் தான் சரி ஒரு மாதங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடும் பட் இன்னும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துங்க ருச்சிக லக்னமாக இருந்து கேது புத்தி அந்திரங்கள் கேது வந்து பார்த்திங்கன்னா பத்தில் இருக்கும் தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய கடன் வாங்குறமான சூழ்நிலை ஏற்படுத்தும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தாங்க சட்டம் சட்டம் ரீதியான விஷயங்களும் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது ருச்சிக லக்னமாக சுக்ரன் புத்தி அந்திரங்கள் சுக்ரன் சுக்ரன் வந்து என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும் போது சுக்ரன் வந்து இப்போ உங்களுக்கு ஏழை இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகளுக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறமான விஷயங்கள் வியாபாரத்துக்காக நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள் நல்லா லாபம் கிடைக்கிறதுக்கான நான் சூப்பர ஸோ மற்றபடி என்னங்க ஒரு பிரார்த்தனை இப்போ பார்க்க போகிறது பரிகாரங்கள் பரிகாரங்கள் ஸோ பரிகாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் புத்தி அந்தரவங்க நடக்கிறவங்க என்ன மாதிரி ப பரிகாரம் பண்ணணும் அப்படின் போது சூரியன் தசா புத்தி அந்தரவங்க நடக்கிறவங்க வந்து யாராவது வயதானவர்களுக்கு வந்து ஆடை வாங்கி கொடுக்குறது ஒரு துணி மணி எடுத்து கொடுக்குறதுனால நல்ல லாபங்கள் அவங்களுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது சிறப்பான விஷயங்கள் நடக்கும் ஸோ அது வந்து சூரிய தசாபுத்தி அந்த நடக்கும் கண்டிப்பாக பண்ணுவாங்க ஸோ அதுக்கப்புறம் சந்திரன் தசாபுத்தி அந்த போது ஏதாவது சாப்பாடு அரிசியோ ஒரு கஷ்டப்படுறோம் ஒரு அஞ்சு கிலோ அரிசி வாங்கி கொடுங்க இல்லை சாப்பாடு வாங்கி கொடுக்குறது அதுவும் வந்து எப்போ வாங்கி கொடுக்கணும் போது உங்களுக்கு திங்கக்கிழமைகளில் வந்து வாங்கி கொடுக்கற ரொம்ப சிறப்பான படங்களை கண்டிப்பாக கொடுக்குங்க ஸோ யாருக்கெல்லாம் வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்த நடக்குது செவ்வாய் கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு வந்து தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க ஸோ அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படி என்னால் தோரம் பருப்புலாம் வாங்கி கொடுக்க முடியாது செக்யூரிட்டி கார்ட்ஸ் இருக்காங்களா பாவம் ரொம்ப கஷ்டப்படுற செக்யூரிட்டி கார்டுக்கெல்லாம் வந்து எதாவது சாப்பாடு வாங்கி கொடுக்குது அவங்களுக்கு காசு கொடுக்குறது வந்து ரொம்ப சிறப்பான பலங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும் அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் ராகு தேசாபுத்தி அந்தரங்கள் நடக்குதோ ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகளில் வந்து பார்த்தோம்னா கோதுமை தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்புங்க ஸோ கோதுமையை வந்து நீங்கள் தானமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான பழங்களை கொடுக்கும் அப்படி இல்லைனா சப்பாத்தி வாங்கி கொடுங்க ஸோ சப்பாத்தி வாங்கி யாருக்காச்சும் கஷ்டப்படுறோம் சப்பாத்தி வாங்கினா சிறப்பான பழங்களை கொடுக்குங்க யாருக்கெல்லாம் வந்து குரு தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும்போது மொச்சை பயிர்களை வாங்கி கொடுக்குறது ரொம்ப நல்லது சப்போஸ் எனக்கு வந்து மொச்சை மொச்சைப்பயர்லாம் வாங்கி கொடுக்க முடியாது சார் அப்படின்னா யாராச்சும் பெண்களுக்கு வந்து ஏதாச்சும் ஆடை தானம்ன்றது ரொம்ப சிறப்பான பலங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் வந்து சனி தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ ஸோ அவங்க வந்து என்ன பண்ணணும் சாப்பாடு யாருக்காச்சும் வந்து சனி கிழமைகளில் வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்குறது இல்லை கஷ்டப்படுறது ஒரு அஞ்சு கிலோ அரிசி வாங்கி கொடுக்குறது இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப சிறப்பான பழங்களை கண்டிப்பாக கொடுங்க யாருக்கெல்லாம் புதன் தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து யாருக்கா சின்ன குழந்தைங்களுக்கு வந்து பென்சில் பேனாக ஃபீஸ் கட்டுறது எல்லாமே ரொம்ப சிறப்பான அது மட்டுமில்லாம் இல்லைனா ஒரு கோதுமை வாங்கி கொடுக்கலாம் ஸோ கோதுமையோ இல்லாட்டி வந்து ஒரு சப்பாத்தி ஏதாச்சும் வாங்கி கொடுத்து சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க அதுக்கப்புறம் வந்து யாருக்கெல்லாம் கேது தேசா புத்தி அந்த நடக்குதோ ஸோ அவங்கெல்லாம் வந்து என்ன மாதிரி விஷயங்களே பண்ணணும் அப்படின்னும் போது அவங்க வந்து மொச்சைப்பயிர்களை வந்து தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்புங்க ஸோ மொச்சைப்பயிரில் வந்து பார்த்திங்கன்னா கொடுக்கலாம் அப்படி இல்லைனா யாராச்சும் பெண்கள் யாராச்சும் வந்து கஷ்டப்படுற பெண்களுக்கு வந்து துணிமணி தானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பான பழங்களை கொடுக்குங்க ஸோ அதுக்கப்புறம் வந்து இது வேறு என்னங்க மற்றபடி வந்து எல்லாமே சிறப்பு தான் என்னை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா இந்த தானம் தர்மங்கள் வந்து அந்த கிழமைகளில் பண்ணும்போது சிறப்பான பழங்களை கண்டிப்பாக கொடுத்துரும் இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா டிப் ஆஃப் த வீக் டிப் ஆஃப் த வீக் ஸோ டிப் ஆஃப் த வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போதும் நிம்மதியான வாழ்க்கை வாழ என்ன பரிகாரங்கிறதான் பார்க்க போகிறோம் ஸோ நிம்மதியான வாழ்க்கை போது நிறைய பேருக்கு வந்து நிறைய குறைகளோடு நிறைய சிக்கல்களோடு தான் இருக்கும் ஸோ எனக்கு வந்து இந்த ஜாதக இல்லை சேர்த்து இல்லைன்னா நீங்கள் ஒரே விஷயத்தை பர்ஃபெக்டாக பண்ணிவிட்டோம் ஒரு பர்ட்டிகுலர் டைம் அதை வந்து விடிய காலையில் இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ அது வந்து நம்ம ரொம்ப முகூர்த்த வேலையுன்னு சொல்லுவோம் பிரம்ம முகூர்த்த வேலைங்கிறது வந்து விடிய காலையில் மூணு மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஆறு மணி வரை இருக்கும் நீங்கள் அதுக்குள்ளே நீங்கள் நாலரை மணிக்கு எந்திரிக்கலாம் அஞ்சு மணிக்கெலாம் பட் அந்த டைம்ங்கிறது ரொம்ப சூப்பரான ஒரு டைமாக இருக்கும் அந்த காலகட்டத்தில் வந்து நம்ம வந்து ஒன்றும் இல்லை ஒரு சின்னதாக விளக்கு நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் சரி என்ன மதம் இருந்தாலும் சரி ஒரு விளக்கு ஏற்றிட்டு அமைதியாக உட்காந்து உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வம் எதுவாக வேணால் இருக்கலாங்க இஷ்ட தெய்வமாக இருக்கலாம் இல்லை உங்கள் குலதெய்வமாக இருக்கலாம் ஏதா இருந்தாலும் சரி அந்த விளக்கு ஏற்றிட்டு உட்காருங்க அதுக்கு நீங்கள் வந்து என்னை குளித்து நான் ரொம்ப க்ளீனாக அப்படியே வந்து குளித்து பட்டையெல்லாம் அடிக்கணும்னா நான் சொல்லவே இல்லை பூ போடணும் அது போடணும் வற்றியிருந்தாலும் சும்மா ஒரு வேலைக்கு ஏற்றிட்டு ஜஸ்ட்டு உட்காந்து மெடிடேஷன் பண்ணுங்கள் உங்கள் தெய்வத்தை ஜபம் பண்ணுங்கள் ஸோ உதாரணமாக ஒரு கணபதினு வச்சுன்னா ஓ மகாணம் ஓ மகாணம் இப்போ எனக்கு கடன் தொல்லை இருக்குது வழக்கு தொல்லை இருக்குன்னா கணபதி வேண்டுங்க இல்லைங்க நான் கணபதியோட ஆஞ்சநேயர் அப்படின்னு வேணும் வேண்டாம் ஸோ இந்த மாதிரி கடன் கடன் சம்பந்தமான விஷயங்களுக்கு வந்து கணபதியையும் ஆஞ்சநேயரும் வந்து விடிய காலில் வந்து நீங்கள் வந்து பிரார்த்தனை செய்யும்போது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க ஸோ எனக்கு வந்து நல்ல கணவன் அமையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து காலையில் எழுந்து ஒன்றும் இல்லை ஃபேஸ் வாஷ் பண்ணாலே போதும் ஃபேஸ் வாஷ்ன்னு விலைக்கேற்றிட்டு முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுறது வந்து நல்ல ஒரு கணவன் அமைவதற்கான ஒரு பெண்ணுக்கு அருமையான ஒரு கணவன் அமையணும்னா செவ்வாய்க்கு அதிபதியான முருகப்பெருமானை வணங்குவதெல்லாம் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக எதிர்பார்க்குங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் வந்து நிலப்புலன்களால் வந்து ஒரு பிரச்சனை இருக்குது எனக்கு வந்து நிலப்புலன்களில் வந்து ஒரே சங்கடமாக இருக்குங்க அப்படின்றவங்க வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பெருமாள் வழிபாடு அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து ஒரு பெருமாள் வழிபாடு பண்ணுறதோ பெருமாள் சம்பந்தமான ஸ்லோகம் சொல்கிறதோ இல்லை இப்போ ஓம் நமோ நாராயண ஓம் நமோ நாராயணா சொன்னாலும் சிறப்பான பலங்கள் நிலப்புலங்களாக வரும் ஸோ இந்த தாய்மாமன் உறவுலையும் வந்து பார்த்திங்கன்னா எதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா அதெல்லாம் கிளியர் ஆகிறதுக்கானலாம் வந்து அந்த புதன் வந்து இருக்கும் அந்த நில எனக்கு சொத்துக்களில் வந்து கேஸ் இருக்குது பிரச்சனை இல்லைன்னு நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துரும் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சட்ட ரீதியான விஷயங்கள் ஸோ ரொம்ப சட்ட சிக்கலுக்கு கோர்ட் கேஸ் இருக்குனாலும் நீங்கள் கணபதியும் ஆஞ்சநேயும் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பான விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஆண்கள் ஸோ so, எனக்கு வந்து கல்யாணமே uh, ஆகலைங்க ரொம்ப நாளாக வந்து நாங்கள் திருமணத்துக்காக எதிர்பார்த்துட்ருந்தேன் பட் ஆனால் எனக்கு வந்து திருமணம் ஆகலை அப்படிங்கிறவங்க வந்து வெள்ளிக்கிழமைகளில் வந்து மகாலட்சுமியை வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பானவங்க டெய்லி எழுந்து காலையில் அந்த விடிய காலையில் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு ஓம் மகாலட்சுமி நான் ஓம் மகாலட்சுமி மனசார வந்து பிரார்த்தனை பண்ணும்போது அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க ஸோ அதாவது தொழில் தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து எனக்கு வந்து பாதிப்பு இருக்கும்போது குல தெய்வங்களை வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸோ காலையில் எழுந்து எல்லோருமே குலதெய்வம் வழிபாடு பண்ணுறது காலையில் ரொம்ப நல்லது தொழில் ரீதியான இருக்க பிரச்சனைகளை தீர்வு பண்ணோம்னா தொழில் நம்ம சனீஸ்வர பகவானை இல்லை நீங்கள் வந்து குலதெய்வத்தை வந்து வழி வழிபா ஒரு கற்பணசாமிய வணங்குறீங்கன்னா ஓம் கற்பணசாமி நம்ம ஓம் கற்பணசாமி வணங்குறது ரொம்ப சிறப்பான படங்களை கொடுக்கும் அப்படி எனக்கு குலதெய்வமே தெரியாதுங்க அப்படிங்கிற போது ஐயப்பனை வணங்குவதனால் உங்களுக்கு வந்து அந்த தொழில் ரீதியான பிரச்சனைகள் வந்து கண்டிப்பான ஒரு நல்ல தீர்வாக அமையுங்க அதுக்கப்புறம் சில பேர் குழந்தை இல்லாதவர்கள் என்ன போது தட்சிணாமூர்த்தி இல்லைனா யாரும் மகான்கள் யாராச்சும் ஒரு மகான்களை வழிபாடு பண்ணுறதுனால வந்து குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பௌர்ணமிகளில் வந்து அந்த குழந்தை பேர் வேண்டி விரதம் இருந்து நீங்கள் வந்து அந்த சித்தர் சமாதிகளுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணுவது சிறப்பான படங்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அதே மாதிரி வேலை விஷயங்கள் ஸோ எனக்கு வந்து வேலை இல்லைங்க எனக்கு வந்து வேலை சரியாக அமைய மாட்டேந்துட்டங்களும் நீங்கள் வந்து ஒன்று நீங்கள் வந்து உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டதுனால நல்ல வேலை கிடைக்கும் இல்லைங்க எனக்கு குலதெய்வம் தேரிகரசுதன் ஐயப்பனை வந்து ஓம் ஐயப்பான ஓம் ஐயப்பானோ நீங்கள் வந்து சே சாண்டிங் பண்ணி பாருங்கள் இதில் வந்து அந்த பர்டிகுலர் டைம் அதுதான் ரொம்ப முக்கியம் விடிய காலையில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அது மூணுலேருந்து ஆறு மணிக்குள்ளே நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பான பலன்கள் கொடுக்கும் இல்லைங்க எனக்கு அதெல்லாம் முடியாதுங்கன்றவங்க வந்து நைட்டு சப்போஸ் வந்து நான் வரதே நைட் ஆகிடுங்க பரவாயில்லன்னா நைட் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அட்லீஸ்ட் சைலன்ஸ் தான் இதில் ரொம்ப முக்கியம் ஓகேங்களா ஒரு சைலண்ட்டான நேரத்தில் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு வாங்க லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அடுத்த கட்டத்தில் ஆட்டோமேட்டிக்காக மூவ் ஆகி போவீங்க இது வந்து அற்புதமான விஷயங்களே கண்டிப்பாக கொடுக்கும் இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா உங்களை வந்து காப்பாற்றுற இருக்கும் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வந்து கர்ணன் ஒன்று ஒன்று இருக்கும் இந்த கர்ண தேவதைக்கு என்ன சாமிங்கிறத பார்த்து அதை நீங்கள் வந்து வணங்குனீங்கன்னா சிறப்பான பலன்களை கொடுத்துருங்க ஸோ வந்து ரொம்ப சிறப்பான பலன்களும் இந்த வழிபாடை தொடருங்கள் அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு கைக்கு வரும் உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தில் கண்டிப்பாக முன்னேறிங்கன்னு சொல்லிவிட்டு உங்களோட விட இருக்குது உங்கள் லக்ஷ்மி நாராயணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி